Sabba papassa akarana, kusalassa upasampada, sachitta pariyodapana, etam buddhana sasana. Geographically, Sri Lanka is a tiny island that you wouldn't even notice on the map.
பூகோள ரீதியில் இலங்கை ஒரு சிறு தீவாகும்.
But the hearts, the hopes, the spirit of my people are anything but small, they are immense.
எனினும் இலங்கை மக்களின் இதயங்களில் உள்ள அபிலாஷைகள் மற்றும் எண்ணங்கள் மிக பெரியவை. அவை மிகவும் முக்கியமானவை.
As a country, we've been through a lot, from conflicts to natural disasters, pandemic, and economic crisis.
நாடு என்ற வகையில் நாம் பல பிரச்சினைகளை எதிர்கொண்டோம். யுத்தம், இயற்கை அனர்த்தங்கள், Covid, பொருளாதார நெருக்கடி என்பன. எனினும் எனது நாட்டு மக்கள் அந்த அனைத்துக்கும் மத்தியில் எதிர்பார்ப்புகளுடன் இருந்தனர், வலுவாக இருந்தனர்.
Yet, my people remained hopeful, they remained strong, they remained resilient, and I believe it's that very resilience that propelled me to where I am today.
அதுவே என்னை இந்த இடத்துக்கு கொண்டு வந்துள்ளது. Anuradhapura என்ற சிறு நகரத்திலிருந்து நான் வந்தேன்.
I'm coming from a small town called Anuradhapura.
அதுவே இலங்கையின் முதலாவது ராசதானி.
That's the first kingdom of Sri Lanka and a UNESCO World Heritage Site.
அது யுனெஸ்கோவின் உலக மரபுரிமை. எனினும் இத்தகைய ஒரு சிறு கிராமத்திலிருந்து வரும் யுவதி இலங்கையின் மரபுரிமையை உலகிற்கு உரத்துக் கூறுவார் என எவரும் நினைக்கவில்லை.
But I no one expected that someone from Anuradhapura will be the one to carry that heritage to the world, which is what I'm doing right now.
எவரும் நினைத்து பார்க்காத சிறு இடங்களிலிருந்தே மிகவும் திறமையானவர்கள் உருவாகின்றனர்.
I believe the places that are least expected to shine are the ones that hold the brightest light.
நான் நம்புகின்றேன். உண்மையில் என்னால் முழு உலகையும் மாற்ற முடியாமல் போகலாம்.
I believe, realistically, I wouldn't be able to change the entire world.
எனினும் என்னால் எவருடையதேனும் உலகத்தை மாற்ற முடியும் என நினைக்கின்றேன்.
But the idealist in me believes that I can change someone's world.
அதனையே எனது எதிர்கால வாழ்க்கையில் நான் செய்ய எதிர்பார்க்கின்றேன்.
And I think that's exactly what I will be doing in my life.
நன்றி.
Thank you so much, Stuti.
இந்தியாவின் ஹைதராபாத்தில் மே மாதம் 31ஆம் தேதி நடைபெறவுள்ள 72வது உலக அழகி போட்டியில் இலங்கையிலிருந்து அனுதி குணசேகர கலந்து கொள்கிறார். இம்முறை போட்டி புதிய மாற்றங்களுடன் நடைபெறுகின்றது. போட்டியின் முதல் சுற்றில் திறமையின் சவால் என்ற தலைப்பில் நடனம் உள்ளிட்ட திறமைகளை வெளிப்படுத்த சந்தர்ப்பம் வழங்கப்பட்டது. அனுராதபுரத்தில் பிறந்த 25 வயதான அனுதி களனி பல்கலைக்கழகத்தில் சர்வதேச உறவுகள் தொடர்பில் பட்டம் பெற்றுள்ளார். அவரது தாய் அழகிய கலைத்துறையுடன் தொடர்புடைய தொழிலில் ஈடுபடுவதுடன் தந்தை போலீஸ் உத்தியோகத்தராவார். உலக அழகி மகுடத்தை சூடிக்கொள்வதற்கு தேவையான அழகிய தோற்றம், புத்தி சாதுரியம் மற்றும் மனித நேயத்தை இந்த யுவதி தன்னகத்தே கொண்டுள்ளார். உலக அழகி போட்டியில் பங்கேற்க வேண்டும் என்ற விருப்பம் தனது 17வது வயதிலேயே அனுதிக்கு ஏற்பட்டுள்ளது. உலக அழகி மகுடம் சூட்டுவதற்கான பயணத்தில் வெற்றி பெற நாமும் அனுதியை உளமாற வாழ்த்துகிறோம்.